முழுவதும் சார், எங்க நிறுவனம் வந்து ரெண்டாயிரத்தி ஆறுல தொடங்கப்பட்டது, உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த தமிழ்நாடு முழுவதும் கிட்டத்தட்ட நூத்துக்கும் மேற்பட்ட கிளைகள் நம்ம கிட்ட இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட முகவர்கள் எங்களோட பணிபுரிகிறாங்க. இந்த பதினெட்டு ஆண்டு காலத்துல முக்கியமா இன்னைக்கு ஒரு ப்ராடக்ட்டை லான்ச் பண்ணியிருக்கோம், சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ப்ராடக்ட். இருக்கிறதுலே the one of the best product எங்க கம்பெனில இந்த சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ப்ராடக்ட் தான். இந்த ப்ராடக்ட்ல பாத்தீங்கன்னா எல்லா விதமான கவரும் கிடைக்கிற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட அன்லிமிட்டெட் சம் இன்ஷூர்ட் தரப்போறோம். எந்த ரூம் ரெண்ட்ல வேணாலும் தங்கிக்கலாம். ஒரே ஏஜ்ல ரொம்ப வருஷம் அந்த பாலிசி கண்டினியூ பண்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இந்த ஒரு ப்ராடக்ட் மாத்திரமே இன்னைக்கு வேற எந்த நிறுவனக்கிட்டையும் இல்லை, நம்ம கிட்ட ஒண்டி தான் இருக்கு. இது இல்லாம தமிழ்நாட்டுல நம்மளோட கிட்டத்தட்ட நூத்தி பதினைந்து கிளைகள்ல எழுநூறு கோடிக்கு மேல நம்ம இந்த வருஷம் கிளைம் கொடுத்துருக்கோம். இந்த எழுநூறு கோடி கிளைமும் எங்களோட முகவர்களோட ஓட ஹெல்ப்பால தான் கொடுத்துருக்கோம். அவங்களுக்கும் ஒரு பெரிய நன்றி. எங்களோட ஹாஸ்பிட்டல்ஸ் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாருமே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு பெரிய நன்றி. இந்த மக்களோட பேராதரவோட இந்த ப்ராடக்ட்டும் ரொம்ப வெற்றிகரமா வரணும்னு நாங்கள் விரும்புகிறோம். நன்றி.
சரி, இது வரைக்கும் இருக்கிற பாலிசியில் இருக்கிறவங்க இப்போ சூப்பர் ஸ்டாருக்கு மாறிக்கலாம்.
மாறிக்கலாம், வரவங்க ஃபியூச்சரில் வரவங்க மாறிக்கலாம்.
ஃபியூச்சரில் வரவங்க
இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த அந்த வாய்ப்பும் எல்லாருக்கும் தரப்போகிறோம்.
இந்த பாலிசிக்கு இந்த பாலிசிக்கு ஸ்பெசிஃபிகேஷனுங்கிறது இதுதான்.
மைக்ரேஷன் அப்படின்றது ஒரு பாலிசிலேருந்து இன்னொரு பாலிசிக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ நார் நார்மலாக ஒரு பழைய பாலிசி நீங்கள் வச்சிருக்கீங்கன்னா இதுக்கு மாறலாம். அதுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். ஏன்னா இப்போ தான் அதை லான்ச் பண்ணியிருக்கோம். புது பாலிசி கொஞ்சம் மார்க்கெட்டில் வந்ததுக்கு அப்புறமா மைக்ரேஷனும் நாங்கள் அலோவ் பண்ணுவோம்.
இப்போ ப்ரீமியம் கவர் பண்ணாதப்போ நெக்ஸ்ட் இயர் வந்து அதை ரீஇம்பர்ஸ் பண்ணிக்கலாம், போனஸாக.
பண்ணிக்கலாம். நீங்க இந்த ஒரு சம் இன்சூர்டு எடுத்திருக்கீங்க, ஃபார் எக்ஸாம்பிள் பத்து லட்ச ரூபாய்க்கு ஒரு பாலிசி எடுத்திருக்கீங்க அப்படின்னா அடுத்த வருஷம் இந்த பத்து லட்சம்ன்றத போனஸ் போட்டு இருபது லட்சமா அது மாறிடும். ஸோ நீங்க ஒரு பத்து ஆண்டு காலம் இந்த பாலிசியை கண்டினியூஸா ரெனியூ பண்ணிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட சம் இன்சூர்டு வந்து ஒவ்வொரு வருஷமும் இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு பத்து வருஷம் கழிச்சு அது ஒரு கோடியா உங்களுக்கு பயனளிக்கும். அதுதான் இந்த பாலிசியோட ஹைலைட்.